உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம தொடர்ந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பை பார்த்து வந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான கருத்து கணிப்பை பார்த்து முடிச்சாச்சு. சோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எந்தெந்த மண்டலத்துல எந்தெந்த கட்சி எத்தனை தொகுதிகள் முன்னிலையில இருக்காங்க, அவங்களுக்கான வாக்கு சதவீதம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஏழு மண்டலம் இருக்கு. முதலாவதா பாத்தீங்கன்னா சென்னை மண்டலம், அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வடக்கு மண்டலம், அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மத்திய கிழக்கு மண்டலம், அதற்கு அடுத்தபடியாக மேற்கு மண்டலம், அதுக்கு அடுத்தபடியாக டெல்டா மண்டலம், அடுத்தது மத்திய மண்டலம் மற்றும் தெற்கு மண்டலம் இருக்கு. இதை முதலாவது நான் பார்க்க போற மண்டலம் பாத்தீங்கன்னா சென்னை மண்டலம். சென்னை மண்டலத்துல பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டம், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் இருக்கு. இந்த மண்டலத்துல எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். சென்னை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூன்று சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி நான்கு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மூன்று சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். சென்னை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக லீடு இருக்கிறாங்க. இங்க வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு திமுக அதிமுக. கிட்டத்தட்ட ஒன்பது சதவீத வாக்கு வித்தியாசம் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கு. சோ இந்த மண்டலத்தை வந்து திமுக வந்து கிளியரா லீடு எடுக்கிறாங்க. சோ சென்னை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான மண்டலமா இருக்கு.